அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற வரவேற்கின்றோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே. பொதுக்காலத்தினுடைய பத்தாவது வாரத்தினுடைய வியாழக்கிழமையாகிய இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாம் கவனமாய் கேட்போம், பயன் பெறுவோம்.
கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் தொடர்ந்து அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் மூன்று முதல் ஆறு முடிய. சகோதரர் சகோதரிகளே, இன்று வரை மோசேயின் திருச்சட்டம் வாசிக்கப்படும் போதெல்லாம் அவர்களின் உள்ளத்தை ஒரு திரை மூடியிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் பால் திரும்பினால் அந்த திரை அகற்றப்படும். இங்கே ஆண்டவர் என்பது தூய ஆவியாரை குறிக்கிறது. ஆண்டவரின் ஆவியார் இருக்குமிடத்தில் விடுதலை உண்டு. இப்போது நாம் அனைவரும் முக்காடு இல்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கிறோம். இவ்வாறு மேன்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகிறோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் செயலே. கடவுளின் இரக்கத்தால் நாங்கள் இத்திருப்பணியை பெற்றிருக்கிறோம். ஆகையால் மனம் தளராமல் இருக்கிறோம். நாங்கள் அறிவிக்கும் நற்செய்தி அழிவுறுவோருக்கே அன்றி வேறு எவருக்கும் மறைக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை. நாங்கள் எங்களை பற்றி அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றியே அறிவிக்கிறோம். அவரே ஆண்டவர் என பறைசாற்றி வருகிறோம். நாங்கள் இயேசுவின் பொருட்டு வந்த உங்கள் பணியாளர்களே. இருளில் இருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீசச் செய்தார். அது கிறிஸ்துவின் திருமுகத்தில் வீசும் கடவுளின் மாட்சியாகிய அறிவொளியே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் எண்பத்தி ஐந்து. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும்.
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 ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன்.
தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும்.
நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு ஐந்து, வாக்குகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்களது காணிக்கையை பலிப்பிடத்திலே செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிப்பீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்களது காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையிலே அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய மேலான பெயரிலே இறை வார்த்தையை கேட்ட நாம் அதை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கோபம் இன்றைக்கு மிக சகஜமாக எல்லாருக்குமே வருகின்ற ஒன்றாயிருக்கின்றது. சிறியவர் முதல் பெரியவர் வரை கோபப்படுகின்ற நிலைப்பாடு என்பது மிகவும் சர்வசாதாரணமாக நம்மை பாதிக்கின்ற ஒன்றாய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. சிறு பிள்ளையாய் இருக்கின்றவர்கள் ஏதோ தர மறுக்கின்ற போது அது கோபப்பட்டு தரையிலே உருண்டு புரண்டு அது அடம்பிடித்து சாதிக்கின்றது. பெரியவர்களாய் இருப்பவர்கள் தங்களது கோபத்தை வெளிப்படுத்த பல காரியங்களை செய்வதும் உண்டு. இவையெல்லாம் அன்றாட வாழ்விலே நாம் காண்கின்ற ஒன்று. ஆனால் இந்த கோபம்தான் பல நேரங்களிலே பலருடைய மரணத்திற்கு காரணமாயிருக்கிறது. கொலை வெறியைக்கு நம்மை தூண்டுகின்ற ஒரு காரணியாக இந்த கோபம்தான் அமைகிறது. பிறரது பெயரை நாம் இழிவாய் பேசுவதற்கும் புரணி பேசுவதற்கும் இந்த கோபமே காரணமாய் அமைகிறது என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை. கோபமே இல்லாத மனிதன் உண்டா? கோபமே படாமல் மனிதனால் இயல்பாய் இருக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போமேயானால் சாத்தியம் இல்லை என்பதுதான் உண்மை. பல உணர்வுகளிலே கோபமும் ஒன்றாய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த கோபம் நல்லதுக்கு துணை போகுமேயானால், நல்லவற்றை விளைவிக்கச் செய்யுமேயானால் அது உண்மையிலேயே சிறப்பு மிக்கதுதான். ஆனால் அந்த கோபமே என்னுடைய சுயநலத்தை வெளிப்படுத்துவதாக, என்னுடைய தீய குணத்தை அது பிரதிபலிப்பதாக, என்னுடைய தீய நாட்ட செயல்பாடுகளையெல்லாம் அது வெளிக்கொணருகின்ற ஒன்றாய் இருக்குமேயானால் அது என்னையும் அழிக்கும், என்னவர்களையும் அது பாதிக்கும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். இயல்பாய் இருக்கின்ற இந்த கோபத்தை மிக அழகாக ஆண்டவருடைய வார்த்தைகளிலே நாம் பார்க்கின்றோம். உங்களது படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக கோபத்தை தணித்துவிட்டு அமைதியாய் நீங்கள் படுத்துறங்குங்கள் என்று தாவீதரசர் தன்னுடைய திருப்பாடலிலே நான்காவது திருப்பாடலிலே நான்காவது வார்த்தையாக கூறியிருப்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இதே ஒரு எண்ணத்தை பிரதிபலிப்பதாகவே நாம் பார்க்கின்றோம்.
பவுலடிகளார் தன்னுடைய கடிதத்திலே எழுதுகின்ற பொழுது, சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்பாக உங்களது கோபத்தை தணித்துக் கொள்வது என்பது அவசியமான ஒன்று. அதற்கு மேலாக அந்த கோபத்தை எடுத்துச் செல்லும் போது அது வேறு வேறு தேவையில்லாத காரியங்களை அது பெற்றெடுக்க துணை போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள பவுலடிகளார் நமக்கு அழைப்பு தருகின்றார். இந்த கோபத்தை தணித்துக் கொள்வதற்கு என்ன வழி? ஏசாயா இறைவாக்கினருடைய நூல் மிக அழகாக ஒரு நல்ல அற்புதமான காரியத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. உண்மையிலேயே நீங்கள் கோபப்படுகின்ற ஒரு நேரம் வருகின்ற பொழுது நீங்கள் ஒரு அறைக்குள் சென்று கதவை உள் தாளிட்டுக் கொள்ளுங்கள். உங்களது கோபம் தணிகின்ற வரை சற்றே அமைதியாய் பொறுமையாய் தனித்து இருங்கள் என்று கூறுகின்ற ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள ஏசாயா வழியாக ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே இத்தகைய ஒரு நல்ல காரியத்தை இப்படியாய் நாம் செய்ய முற்படுகின்ற பொழுது நம்முடைய கோபத்தை நாம் தணித்து கொள்ள முடியும். அப்பொழுது நாமும் வாழ்வு பெற முடியும் என்பதைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே சொல்லித் தருகிறது. கேட்போம், பயன் பெறுவோம், பலன் கொடுப்போம். இறை வார்த்தை என்றும் நம் வாழ்வினுடைய பாதைக்கு ஒளியாகட்டும். ஆமென்.